அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் பொருள் விளக்கத்திற்கு பொருத்தமான கதைகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் ஒரு கதை, அதாவது அழகான இரண்டு அணில்கள். இவர்கள் இரண்டு பேருமே மிகச்சிறந்த நண்பர்கள். அவர்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கருத்து முரண்பாடுகள் மட்டும் அப்பப்ப ஏற்படும். இரண்டு பேருமே கொள்கையால வேறுபட்டவர்கள். அப்படி அணில்களுக்குள்ள என்ன கொள்கை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று மிகவும் சிறந்த கடவுள் கோட்பாடு உடையது, அதாவது ஆஸ்தீகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கடவுள் கொள்கை உடையவர்களுக்கு பேரு ஆஸ்தீகம், அந்த கொள்கை உடையது. மற்றொன்று கடவுள் மறுப்பு கொள்கை உடையது, அதாவது நாஸ்திகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி இரண்டு பேரும் வேறுபட்ட கொள்கையினை உடையவர்கள். என்னதான் ரெண்டு பேரும் மிகச்சிறந்த நண்பர்களாக இருந்தாலும் கூட கொள்கையில மட்டும் ரெண்டு பேரும் விட்டே கொடுக்க மாட்டாங்க. அப்பப்ப கொள்கை குறித்து விவாதமும் பண்ணிக்கிடுவாங்க. அப்படிதான் ஒரு நாள் இரண்டு அணில்களுமே மரத்துல ஏறி விளையாண்டு கொண்டிருந்தது. விளையாடும் பொழுதும் கடவுள் கொள்கை குறித்து ரெண்டு பேருக்குள்ள விவாதம். கடவுள் இருக்கிறது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது குறித்து ரெண்டு பேரும் விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கடவுள் மறுப்பு கொள்கை உடைய அணிலானது அவ்வப்போது கடவுள் குறித்து மற்றொன்று அணிலை கேலி செய்வதும் கிண்டல் செய்வதுமாக இருக்கும். உன்னுடைய கடவுள் என்ன செய்து விட்டார் என்பதாக கேலி செய்வது வழக்கம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் தொடர்ந்தது. அப்பொழுது எதிர்பாராம அந்த கடவுள் கொள்கையுடைய இறை கொள்கையுடைய அந்த அணிலானது தடுமாறி கீழே விழுந்தது. சொல்லவே வேண்டாம் இந்த கடவுள் மறுப்பு கொள்கையுடைய அணிலுடைய சந்தோஷத்துக்கு. ஏன்னா உன்னுடைய கடவுள் இப்பொழுது ஏன் உன்னை காப்பாற்றல, நீ கீழே விழும்பொழுது உன்னை தடுத்து நிறுத்தலையே ஏன் என்பதாக கேலி செய்து சிரித்தது. அது மகிழ்ச்சி வெள்ளத்துல துள்ளி குதித்தது. கீழே விழுந்த அந்த கடவுள் கோட்பாடுடைய அணிலானது கொஞ்சம் அதுக்கும் வருத்தம் தான். நாம இப்படி அதுவும் நம்முடைய நண்பன் முன்னிலையில இப்படி அசிங்கப்பட நேரிட்டதே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தம் அதுக்கு. இருந்தாலும் எழுந்திருச்சு நிதானமாக தன்னுடைய உடலில் உள்ள மண்ணையெல்லாம் தட்டி கொண்டு தன்னுடைய நண்பனை எட்டி பார்த்தது. ஏற்கனவே இந்த அணிலானது இருந்த இடத்துல இப்பொழுது ஒரு பாம்பு ஒன்று ஊர்ந்து வந்து கொண்டிருந்தது. உடனே தன்னுடைய நண்பனை எச்சரிப்பதற்காக இது கத்தியது. முடிந்தவரை கத்தியது. பாம்பு பாம்பு என்று கூச்சலிட்டது. ஆனாலும் தன்னுடைய நண்பனான அந்த கடவுள் மறுப்பு கொள்கையுடைய அணிலானது மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்த காரணத்தினால் எதையுமே கண்டுகொள்ளவில்லை. அது கண்டுகொள்வதாகவே தெரியல. அப்படி இருக்கும் பொழுது சற்று நேரத்திற்கெல்லாம் அந்த பாம்பானது அணிலை தீண்டியது. இப்பொழுது இந்த கடவுள் கொள்கையுடைய அணிலானது நன்றாக புரிந்து கொண்டது. நமக்கு ஒரு துன்பம் வருகிறது என்றாலும் அது ஏதோ ஒரு நன்மைக்காகத்தான் கடவுள் அந்த துன்பத்தை நமக்கு கொடுத்திருப்பார். தான் கீழே விழுந்ததும் நன்மைக்காகத்தான். கீழே விழாமல் இருந்திருந்தால் அந்த பாம்பானது இந்த அணிலை தீண்டியிருக்கும் என்பதை புரிந்து கொண்ட அந்த அணிலானது தன்னுடைய நண்பனை இழந்த அதே நேரத்தில் உண்மையை உணர்ந்து கொண்டது. இதே கருத்தை தான் திருவள்ளுவரும் மலரின் மீது வீற்றிருக்கக்கூடிய ஒப்புமை இல்லாத மாட்சிமை மிக்க இறைவனுடைய திருவழிகளை அண்டியவர்கள் இந்த நில உலகில் நெடுங்காலம் நிலை பெற்று வாழ்வார்கள். அதாவது மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்று குறிப்பிடுகிறார்.